அப்பாடா, மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுத்தாச்சு, இதுக்கப்புறம் நமக்கு எந்த கவலையும் இல்லை, எப்பேற்பட்ட மெடிக்கல் எமர்ஜென்சி வந்தாலும் அதை நம்ம சுலபமாக டீல் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் கூலாக இருந்துட்டு இருக்கீங்களா? ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது ஒரு எமர்ஜென்சி ட்ரீட்மெண்ட்டுக்காக நீங்கள் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி நல்ல முறையில் வைத்தியம் பார்த்து இப்போ நீங்கள் பில் கட்டும்போது அங்கே உங்களுக்கு ஒரு அதிர்ச்சி வைத்தியம் காத்துட்டு இருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த மெடிக்கல் இன்சூரன்ஸை கிளைம் பண்ணும்போது என்னென்ன பிரச்சனைகள் அதிர்ச்சிகள் காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பற்றியும், அதை நம்ம எப்படி ஆரம்பத்திலேயே சரியான முறையில் அணுகி அந்த பிரச்சனைகள் வராமல் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பூங்காற்று யூடியூப் சேனலை இப்போ வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் செய்து உங்களது ஆதரவை எங்களுக்கு தாருங்கள். இந்த மருத்துவ காப்பீடு அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. ஆயுள் காப்பீடு, மருத்துவ காப்பீடு அப்படின்னு சொல்லி நிறைய விளம்பரங்கள் வருது. நிறைய முகவர்கள் நமக்கு வந்து டெய்லி ஃபோன் பண்ணி பேசுறாங்க. நம்ம எல்லாருமே, நம்ம பலர் அதை நம்ம எடுத்து வச்சிருக்கோம். ஆனா இதுல இவ்வளவு சிக்கல் இருக்குன்னு நம்மள பல பேர் மாதிரி எனக்கும் வந்து ஒரு புரிதல் இல்லாம தான் இருந்துட்டு இருந்தது. அப்போதான் சென்னையில் இயங்கி வரும் உதவி ஃபவுண்டேஷன் எனும் தன்னார்வ தொண்டு நிறுவனம் இந்த இன்சூரன்ஸை பத்தி ஒரு தெளிவை கொடுக்கறதுக்காக ஒரு கருத்தரங்கத்தை ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதுக்கு எனக்கும் அழைப்பு வந்திருந்தது. நான் அதில் போய் கலந்துக்கிட்டேன். அது உண்மையிலே ஒரு மிக பெரும் கண் திறப்பா இருந்ததுங்க. நான் வந்து இந்நாள் வரைக்கும் நம்ம ஒரு மருத்துவ காப்பீடு ஒரு கணிசமான தொகைக்கு எடுத்திருக்கோம், நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம எந்த ட்ரீட்மெண்ட் வந்தாலும் நம்ம நகரத்தில் உள்ள சிறந்த மருத்துவமனையில் போய் அட்மிட் ஆகி ராஜா போல ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு நம்ம வெளியில வந்துடலான்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனால் அங்கே அந்த கருத்தரங்கத்தை நடத்தியவர் சொன்ன தகவல்களை கேட்கறது வந்து பெரும் அதிர்ச்சியாக இருந்தது. உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்துடுது. ஸோ அவங்க குடும்பத்தாருக்கு தெரியும் அவர் வந்து மருத்துவ காப்பீடு எடுத்திருக்காரு, அவருக்கு வந்து நல்ல கணிசமான தொகை பிரீமியமாக கட்டிட்டு இருக்காரு. அதனால அவங்க என்ன பண்றாங்கன்னா நகரத்திலேயே இருக்கக்கூடிய மிக சிறந்த மருத்துவமனையில அவரை கொண்டுட்டு போய் அட்மிட் பண்றாங்க. அட்மிட் பண்ணும் வேளையில மருத்துவமனையில என்ன சொல்றாங்கன்னா, நீங்க எடுத்திருக்கிற பிரீமியம் ஒரு நாளைக்கு 5000 ரூபாய் தான் உங்களுக்கு ரூம் எலிஜிபிலிட்டி இருக்கு. ஆனா இன்னைக்கு நம்ம மருத்துவமனையில அந்த 5000 ரூபாய் வாடகை அறை இல்லை, 7500 ரூபாய் வாடகைக்கு உள்ள அறை தான் இருக்கு, அந்த அறையை எடுத்துக்கிறீங்களான்றாங்க. இவங்க ஐயோ உயிரை காப்பாத்தினா போதும், இந்த நேரத்துல வெறும் 2500 ரூபாய் தானே, 10 நாள் இருந்தா கூட 25,000 ரூபாய் தான், கை காசை போட்டு கட்டிடலான்னு சொல்லிட்டு 7500 ரூபாய் அறையே எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லிடுறாங்க. நல்ல முறையில் மீண்டு வந்துடுறாரு. டாக்டர்ஸும் டிஸ்சார்ஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே சிகிச்சை பெற்றவரோட கணவன், மனைவி, மகன், மகள் இந்த மாதிரி யாராவது ஒருத்தங்க உடனே பில் கட்டுறதுக்காக கேஷ் கவுண்டருக்கு போறாங்க. ஸோ பில் கட்ட போகும்போது இவங்க தோராயமாக ஒரு மனக்கணக்கு போட்டுறாங்க. என்னன்னா, நம்ம அட்மிட் ஆகும்போது 25,000 ரூபாய் அந்த அறை வாடகை நம்ம எக்ஸ்ட்ரா செலுத்த வேண்டியது இருக்கும் அப்படின்னு அவங்களுக்கு தெரியப்படுத்தப்பட்டிருக்கிறது இல்லைங்களா. அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, கடனை உடனே வாங்கியோ இல்லது கை காசை ரெடி பண்ணியோ ஒரு 25,000 ரூபாயை பாக்கெட்டில் வச்சுட்டு அந்த கேஷ் கவுண்டருக்கு போகிறாங்க. பில் எவ்வளோன்னு சொல்லுங்க அப்படின்னும் போது அவங்க ஒரு 8 லட்சத்துலேருந்து 10 லட்சம் ரூபாய் வரைக்கும் சொல்கிறாங்க. சரி, இன்சூரன்ஸ் இருக்கு, இன்சூரன்ஸ் கிளைம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தா இவங்க என்ன நினைச்சாங்கன்னா, ஒரு 25,000 ரூபாய் தான் ஷார்ட்டேஜ் இருக்கும், அதை நம்ம வந்து கையிலிருந்து கட்டிடலாம்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த கேஷ் கவுண்டர்ல என்ன சொல்றாங்கன்னா, உங்களோட எலிஜிபிலிட்டி வெறும் 3 அல்லது 4 லட்சம் தான், மீதமுள்ள 4 லட்சத்தை நீங்கள் செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டோன்னே இவங்களுக்கு பெரிய அதிர்ச்சி. நம்ம வந்து நல்ல ஒரு ப்ரீமியம், ஒரு 20 லட்சம் ரூபாய்க்கான இன்சூரன்ஸ் பாலிசி எடுத்திருக்காரு, அதுக்கு நம்ம ப்ரீமியமை வந்து தொடர்ந்து கட்டிக்கிட்டு இருக்கோம், இப்போ கூட ப்ரீமியம் வந்து நிலுவையில் இல்லை, கரண்டாக கட்டி இருக்கோம். அப்படி இருக்கும்போது எப்படி வெறும் 50% அல்லது அதுக்கு குறைவாக தான் கிடைக்குது அப்படின்னு இவங்கெல்லாம் திகைச்சு போயிடுறாங்க. அவங்ககிட்ட பணமே இல்லை. இப்போ என்ன பண்றது, வேற என்ன வழி? டிஸ்சார்ஜ் பண்ணி ஆகணும். இன்சூரன்ஸ் இவ்வளவுதான், நீங்க எவ்வளவுதான் கெஞ்சி கேட்டாலும் மிஞ்சி கேட்டாலுமே அவங்க கேஷ் கவுண்டர்ல தெளிவாக சொல்லிடுவாங்க, நீங்க 8 லட்சம் ரூபாய் நீங்க செட்டில் பண்ணுங்க, டிஸ்சார்ஜ் பண்ணிக்கங்க அப்படின்னுவாங்க. என்ன பண்றது, கடனை உடனே வாங்கியாவது அந்த பணத்தை அங்க கட்டிட்டு டிஸ்சார்ஜ் ஆகி வரோம். இப்போ கேஷ் கவுண்டர்ல அவங்க ஏன் வெறும் 50% தான் உங்களுக்கு எலிஜிபிலிட்டின்னு சொல்றாங்க தெரியுமா? இது எங்க பிளாஷ்பேக் பார்த்தீங்கன்னா, அந்த எமர்ஜென்சியில் நீங்க அட்மிட் ஆகும்போது உங்களோட எலிஜிபிலிட்டி பிரகாரம் உங்களுக்கு 4000 ரூபாய் வாடகைக்கான அறை தான் உங்களோட எலிஜிபிலிட்டி. ஆனால் இப்போ அந்த அறைகள் இல்லை, 7500ல ஒரு அறை இருக்கு, அதை எடுத்துக்கிறீங்களான்னு கேட்டாங்க பார்த்தீங்களா? அங்கதான் இந்த சிக்கல் ஆரம்பிச்சிருக்கு. எப்படி அப்படின்னா, நீங்க உங்களோட எலிஜிபிலிட்டி 4000 ரூபாய். ஸோ இப்போ இந்த இன்சூரன்ஸ்ல என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களோட மற்ற செலவினங்கள் எல்லாத்தையும், அதாவது டாக்டர் கன்சல்டேஷன், கன்சியூமபிள்ஸ், மற்ற மற்ற சேவைகள், இது எல்லாத்தையுமே, ஐசியூ வாடகை, இது எல்லாமே அந்த 4000 ரூபாய்க்கு எவ்வளவோ அவ்வளவுதான் இன்சூரன்ஸ் ஏஜென்சி கால்குலேட் பண்ணும். ஆனால் மருத்துவமனையில் என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்க இருக்கிறது 7500 ரூபாயான அறை. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஐசியூவா இருக்கட்டும், டாக்டர் கன்சல்டேஷனாக இருக்கட்டும், இந்த கன்சியூமபிள்ஸ் சார்ஜஸாக இருக்கட்டும், இது எல்லாமே அந்த 7500 ரூபாய்க்கு அறைக்கான பிரகாரத்தில் விகிதாச்சாரத்தில் வந்து அவங்க பில் பண்ணிட்டே வருவாங்க. இப்போ தெரிஞ்சதுங்களா? நீங்கள் 4000 ரூபாய் தான் உங்களுக்கு எலிஜிபிலிட்டி. ஆனால் ஹாஸ்பிட்டல் என்ன பண்ணிட்டு இருக்குன்னா, அவங்க பில்லிங்கை அந்த 7500 ரூபாய் ரூமுக்கு என்ன சார்ஜஸோ அதை போட்டுக்கிட்டே வராங்க. அதுதான் வித்தியாசம். இன்னும் தெளிவாக சொல்லணும்னா, நீங்கள் 4000 ரூபாய் ரூமில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோமே. ஸோ டாக்டர், நீங்கள் வந்து ஐசியூலேருந்து ஆப்ரேஷன் தியேட்டர்லேருந்து ஐசியூக்கு வந்து ஐசியூலேருந்து ரூமுக்கு வந்துட்டீங்க. இப்போ டாக்டர் வந்து உங்களை வந்து பார்த்துட்டு போகிறாரு, அதுக்கு கன்சல்டிங் ஃபீஸ் இருக்குது. அந்த கன்சல்டிங் ஃபீ 4000 ரூபாய் ரூமுன்னா ஒரு 500 ரூபாயா இருக்கும் ஒரு விசிட்டுக்கு. ஆனால் அதே கன்சல்டிங் ஃபீ அதே டாக்டர் 7500 ரூபாய் ரூமுக்கு போனாருன்னா அது 1000 ரூபாயா இருக்கும். அப்படியே இரமடங்கு. ஐசியூவும் இதே மாதிரி தாங்க. நீங்க ஒரு 4000 ரூபாய் எலிஜிபிலிட்டி உள்ள பேஷண்ட் அப்படின்னா அதுக்கு ஐசியூ சார்ஜஸ் ஒரு குறிப்பிட்ட தொகை இருக்கும், அது குறைந்த தொகையா இருக்கும். இதே நீங்க 7500 ரூபாய் பேஷண்ட் அப்படின்னா அந்த ஐசியூ சார்ஜஸும் அதுக்கு ப்ரொபோர்ஷனேட்டா அதிகமாக இருக்கும். இது எல்லாம் சேர்ந்து தான் பில் வந்து 2 மடங்காகி விடுகிறது.
இது இன்னொரு வகையான மெடிக்கல் பாவர்ட்டி, மருத்துவத்தால் வரும் வறுமை. இதுல சோகம் என்னன்னா, அவங்க முன்ஜாக்கிரதையா முன்னேற்பாடா இன்சூரன்ஸ் எல்லாம் எடுத்திருக்காங்க, பிரீமியமை வந்து முறையா கட்டிட்டு வந்திருக்காங்க. அவ்வளவு பண்ணியும் இப்படி ஒரு நிலை. இதுக்கு யார் காரணம்? இதுக்கெல்லாம் யார் காரணம்னு பார்த்தோம்னா, முதலாவதாக அந்த இன்சூரன்ஸ் ஏஜென்ட்ஸ், அந்த முகவர்களை தாங்க சொல்லணும். இவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்க பாலிசியை வாங்கிக்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துக்காக, அவங்களுக்கு மாதாந்திர டார்கெட் வந்து அச்சீவ் ஆகணுங்கிற ஒரே நோக்கத்துக்காக என்ன பண்றாங்கன்னா, சகட்டு மேனிக்கு இன்சூரன்ஸை வித்து தள்ளிடுறாங்க. வாங்குறவங்களும் என்ன பண்ண நினைச்சுக்கிறாங்க, மேம்போக்காக நம்ம வந்து அவங்க அந்த ஃபைன் பிரிண்ட்ஸை பார்க்கறதே இல்லை. நீங்களே ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்டை பார்த்தீங்கன்னா நுனி எழுத்துக்களில் நுணுக்கமாக வந்து 1000 வரிகள் இருக்கும். இதை யாரால படிக்க முடியும்? நம்ம அவங்க எங்கெங்கெல்லாம் கையை காட்டுறாங்களோ அங்கெங்கெல்லாம் கையெழுத்து போட்டுறோம். அதில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, உங்களுக்கு என்னவெல்லாம் எலிஜிபிலிட்டி, என்னவெல்லாம் எலிஜிபிலிட்டி இல்லை, என்ன மாதிரியான சிக்கல்கள் நீங்கள் சந்திக்க வேண்டி வரும் அப்படின்னெல்லாம் இந்த முகவர்கள் எடுத்து கூறுவதே இல்லை. இதோட இன்னொரு பக்க விளைவு என்னன்னா, நம்ம நாட்டில் இப்பொழுதும் மருத்துவ காப்பீடை எடுப்பவங்களோட எண்ணிக்கை மிக சொற்பமாக இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, இந்த மாதிரியான தகவல்கள் வெளியிடத்துல வர்றது தான். அதாவது இன்சூரன்ஸ் எடுத்து கூட எனக்கு எந்த பலனுமே இல்லை அப்படின்னு அதனால பாதிக்கப்பட்டவங்க வெளியில போய் பேசும்போது அதை எடுக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கவங்க கூட அந்த காப்பீடு எடுக்காம விட்டுறாங்க. நம்மளோட செலவை சமாளிக்கிறதுக்காக தான் நம்ம இந்த இன்சூரன்ஸ், இந்த காப்பீடை நம்ம எடுக்கிறோம். அதனால அந்த இன்சூரன்ஸை எடுக்கும் போது நாம் தான் கவனமாக இருக்க வேண்டும். அந்த உதவி ப்ரோக்ராம் நான் அட்டன் பண்ணும்போது அந்த அந்த நிகழ்ச்சியை நடத்தியவர் நம்ம எந்த விஷயத்துலலாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தெளிவாக சொன்னார். அதை நான் உங்களுக்கு இப்பொழுது வழங்குகிறேன். முதலாவதாக நம்ம வந்து மருத்துவ காப்பீடு எடுத்துக்கணும் அப்படின்னு நம்ம வந்து டிசைட் பண்ணிட்டோம் அப்படின்னா, முதல்ல நமது ப்ரீ எக்ஸிஸ்டிங் டிசீசஸ், அதாவது ஏற்கனவே நமக்கு ஏதாவது வியாதிகள் இருக்கா அப்படின்றத வந்து நம்ம அங்கே தெளிவாக அந்த நம்ம எடுக்கக்கூடிய மருத்துவ காப்பீட்டில் நம்ம வந்து ரெக்கார்ட் பண்ணிடணும். ப்ரீ எக்ஸிஸ்டிங் டிசீசஸ் அப்படின்னா என்னன்னா, உங்களுக்கு ஏற்கனவே ரத்த கொதிப்பு இருக்கா, இல்லை ஏதாவது இதய நோய் இருக்கா, இல்லை டயபெட்டிஸ் மாதிரியான நோய்கள் இருக்கு அப்படின்னா அதை வந்து நீங்கள் ஏற்கனவே உங்கள் இன்சூரன்ஸ் எடுக்கும்போது அவங்கக்கிட்ட அதை ரெக்கார்டு பண்ணிடணும் அப்படின்னு அவர் சொல்றாரு. ரெக்கார்ட் பண்ணிக்கிறது எப்படின்னா, சில சமயம் நீங்கள் வந்து உங்கள் இன்சூரன்ஸ் ஏஜென்ட் கிட்ட சொல்லியிருப்பீங்க, அப்பா எனக்கு வந்து கொஞ்சமாக ஹைப்பர் டென்ஷன் இருக்குன்னு. அவர் பரவாயில்ல சார் அப்படின்னு விட்டுருவார். ஆனால் அதுதான் உங்களுக்கு நாளைக்கு பிரச்சனையாக கொண்டுட்டு போய் விடும். அதனால இந்த ப்ரீ எக்ஸிஸ்டிங் டிசீசஸ் வந்து உங்களது காப்பீட்டு டாக்குமெண்ட்ல வந்து அது ரெக்கார்ட் செஞ்சிருக்காங்களா அப்படிங்கிறத நீங்க செக் பண்ணணும். அடுத்ததாக வெயிட்டிங் பீரியட். நீங்க வந்து புதுசா ஒரு இன்சூரன்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா, இன்னைக்கு நீங்க இன்சூரன்ஸ் எடுக்கிறீங்க, நாளைக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ அவசரம் அப்படின்னா அவங்க பேமெண்ட் வராது. அதுக்கு காத்திருப்பு காலம் இருக்கு. அந்த காத்திருப்பு காலம் இந்த ப்ரீ எக்ஸிஸ்டிங் டிசீஸுக்கு தகுந்தபடி அதிகமாகவோ குறைவாகவோ இருக்கும். அதை பற்றி நீங்கள் தெளிவான புரிதல் உங்களுக்கு வேண்டும். மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா அது முக்கியமான ஒரு பாயிண்ட் என்னன்னா நவீன சிகிச்சைகள். இன்னைக்கு வந்து மருத்துவமனையில் நிறைய நவீன சிகிச்சைகளை உங்களுக்கு சொல்லுவாங்க. சார் ரொபாட்டிக் சர்ஜரி பண்ணிடலாமா, லேசர் ட்ரீட்மெண்ட் பண்ணிடலாமான்லாம் அந்த நேரத்தில் கேட்பாங்க. நீங்களும் நமக்கு தான் 15 லட்ச ரூபாய் இன்சூரன்ஸ் இருக்கே, ஆல் ரைட் அப்படின்னு சொல்லிடுவீங்க. ஆனால் அந்த நவீன சிகிச்சைகள் உங்களது காப்பீட்டில் இருக்கிறதா, அது சேர்க்கப்பட்டுள்ளதா அப்படின்னு உங்களுக்கு தெரியணும். ஸோ அதனால நீங்கள் வந்து காப்பீடு எடுக்கும் போதே ரொபாட்டிக் சர்ஜரி போன்ற நவீன சிகிச்சைகள் அதில் சேர்க்கப்பட்டுள்ளதா அப்படின்றத நீங்கள் குறிப்பாக பார்க்கணும். அடுத்ததாக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, சில மருத்துவமனைகளை வந்து இவங்க வந்து பிளாக் லிஸ்ட் பண்ணியிருப்பாங்க. இன்சூரன்ஸ் ஏஜென்சி, நீங்கள் எடுத்திருக்கிற காப்பீட்டு நிறுவனம் சில மருத்துவமனைகளை தடை செய்திருப்பார்கள் பல்வேறு காரணங்களுக்காக. அது எந்தெந்த மருத்துவமனை தடை செய்யப்பட்டுள்ளது அப்படிங்கிறத நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். துரதிருஷ்டவசமாக நீங்கள் அந்த ஹாஸ்பிட்டலே போய் அட்மிட் ஆயிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஜீரோ கிளைம் தான் கிடைக்கும். இப்போ இதை கேட்டுட்டு இருக்க நீங்க, ஐயையோ நம்ம எடுத்திருக்கிற இன்சூரன்ஸ்ல இது எல்லாமே கவர் ஆகலையே, நம்ம வந்து நவீன சிகிச்சைகளுக்கு இது பண்ணலை, ப்ரீ எக்ஸிஸ்டிங் டிசீஸை வந்து ரெக்கார்ட் பண்ணமா பண்ணலையான்னு தெரியலையே அப்படின்லாம் உங்களுக்கு சந்தேகம் வந்தா முதல்ல நீங்க பண்ண வேண்டியது உங்களது பாலிசியை ரிவ்யூ பண்ணி பாருங்க. நான் சொன்ன இந்த ரிஸ்க் ஃபேக்டர்ஸ், இந்த ரெட் ஃபிளாக்ஸ் எல்லாமே உங்க பாலிசியில இருக்கா அப்படின்னு பாருங்க. ஒருவேளை உங்க பாலிசி குறைபாட்டுடன் இருந்ததுன்னா நீங்க கவலைப்படவே வேண்டாம். நம்ம எப்படி மொபைல் நம்பர் போர்ட்டபிலிட்டி இருக்கு, நீங்க இன்னும் ஒரு சேவையில் இருக்கீங்க, அந்த சேவையிலேருந்து இன்னொரு சேவைக்கு இப்ப சுலபமாக மாறிக்கொள்ளலாம் அல்லவா, அதே மாதிரி இந்த பாலிசியையும் நீங்க போர்ட் பண்ணிக்கலாம். உதாரணமாக நீங்க ஒரு குறிப்பிட்ட காப்பீட்டு நிறுவனத்துடன் நீங்க காப்பீடு வாங்கியிருக்கீங்க அப்படின்றீங்க. அதை பார்க்கும்போது அந்த நிறுவனம் உங்களுக்கு வேண்டிய சில சலுகைகளை தராம இருக்கு, உள்ளடக்கி இல்லாமல் இருக்கு அப்படின்னா நீங்க அங்கே இருந்து வேற எந்த நிறுவனம் உங்களுக்கு தேவையான சலுகைகளை கொடுக்கின்றதோ, உங்களுக்கு தேவையான சேவைகளை கொடுக்கின்றதோ அங்க நீங்க உங்களோட பாலிசியை உங்களது சீனியாரிட்டி பாதிக்காத வண்ணம் நீங்க மாற்றிக்கொள்ளலாம். அடுத்ததாக 2க்கும் மேற்பட்ட பாலிசி கூட வச்சுக்கலாம். நம்மள பெரும்பாலானவர்கள் ஒரே ஒரு பாலிசி தான் வச்சிருப்பாங்க. அந்த பாலிசியிலையும் நான் சொன்னபடி ஏகப்பட்ட குறைபாடுகள் இருக்கலாம். ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம்னா, முதல்ல குறைபாடு இல்லாத ஒரு பாலிசியை முதல்ல வைங்க. அடுத்தது 2-3 பாலிசிகளும் வச்சுக்கலாம். அது எப்படி அப்படின்னா, பிள்ளைகள் அவங்களோட பெற்றோர்களை அவங்களோட பாலிசியில இணைத்துக் கொள்ளலாம், கார்பரேட் பாலிசியில இணைச்சிக்கலாம். அப்புறம் அந்த பெற்றோர் தனியாக ஒரு பாலிசி எடுத்துக்கலாம், பிள்ளைகள் தனியாக ஒரு பாலிசி எடுத்து அதில் வந்து ஃபேமிலி மெம்பர்ஸை ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு 2-3 பாலிசியை வந்து நம்ம வச்சுக்கிறது மிக்க நலம். ஸோ இதுலேருந்து நான் சொல்ல விரும்புறது என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் ஒரு மன நிம்மதி. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நியூஸ்ல எடுத்தீங்கன்னா 40 வயசுல ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, 50 வயசுல ஸ்ட்ரோக் வந்துருது. இப்படியெல்லாம் நம்ம பார்க்கும்போது நமக்கு இருக்கிற ஒரே ஆறுதல், நம்ம இந்த மருத்துவ காப்பீடு எடுத்திருக்கோம், ஒருவேளை நமக்கு இந்த மாதிரியான ஒரு அசம்பாவிதம் நிகழ்ந்தால் அட்லீஸ்ட் அந்த செலவையாவது நம்மளால தாக்கு பிடிக்க முடியும் அப்படிங்கிறதா நமக்கு இருக்கிற ஒரே ஆறுதல். ஆனா அதுல இவ்வளவு சிக்கல் இருக்குன்னா நம்ம எங்க போறது? ஆனால் இதுல இருந்து நம்மை நாமே பாதுகாத்து கொள்ள முடியும். அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதா இந்த பதிவின் முக்கிய நோக்கம். ஸோ நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் என்னன்னா, முதற்கண் இது வரைக்கும் நீங்க ஒரு மருத்துவ காப்பீடு எடுக்காம இருந்தீங்கன்னா முதல்ல ஒரு மருத்துவ காப்பீடை உங்களுக்காக வாங்கி கொள்ளுங்கள். இரண்டாவதாக, அந்த மருத்துவ காப்பீடு நம்ம சொன்னோம் இந்தந்த சிக்கல், இந்த பாட் ஹோல்ஸ், இந்த ரோட் பிளாக்ஸ் இல்லாம, அதாவது அந்த ரூம் எலிஜிபிலிட்டி, இந்த ப்ரீ எக்ஸிஸ்டிங் டிசீசஸ் எல்லாம் உள்ளடக்கியதாக, அப்புறம் நவீன சிகிச்சைகளுக்கும் காப்பீடு வழங்குவதாக இருக்கிறதா அப்படின்றத பார்த்து அந்த மாதிரியான ஒரு பாலிசியை எடுத்துக்குங்க. இன்னொரு அந்த ஆலோசகர் சொன்ன இன்னொரு முக்கியமான ஒரு பாயிண்ட் என்னன்னா, இன்னைக்கு நம்ம எல்லாத்தையுமே ஆன்லைன்ல வாங்குறோம். அதுல இந்த மருத்துவ காப்பீடையும் சிலர் ஆன்லைன்ல வாங்குறாங்க. அதுல உள்ள சிக்கல் என்ன அப்படின்னா, ஒண்ணு, நேருக்கு நேராக நம்ம பேசும்போது நம்ம சில சந்தேகங்களை கேட்டு தெளிவு பெற்றுக்கொள்ளலாம். அடுத்தது, ஒருவேளை நம்ம மருத்துவமனையில நமக்கு ஏதாவது சிக்கல் இருக்கு, ஏதாவது ஒரு சட்ட சிக்கல் மாதிரி வந்திருக்கு அப்படின்னா, நம்ம நேரடியாக வாங்கியிருந்தோம்னா அந்த முகவரை கூப்பிட்டு அவரை வர சொல்லலாம். நேரடியாக ஒருத்தர் வந்து பேசுறதுக்கும் ஆன்லைன்ல நம்ம வந்து கஸ்டமர் கேர்கிட்ட பேசிட்டு இருக்கிறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு இல்லைங்களா? ஸோ இவ்வளவையும் நம்ம பண்ணிட்டா மட்டும் பத்தாது, நம்ம குடும்பத்தில் உள்ள மற்றவர்களிடம் நம்ம என்ன மாதிரியான மருத்துவ காப்பீடு எடுத்திருக்கோம், அதோட எண்கள் என்ன, அதோட அந்த முகவர் இருந்தாருன்னா அந்த முகவரோட பெயர் மற்றும் அவரோட தொலைபேசி எண் என்ன அப்படிங்கிறது எல்லாம் நம்ம குடும்பத்தில் உள்ள மற்றவர்கள்ட்ட கொடுத்திருந்தோம்னா இந்த மாதிரியான ஒரு எமர்ஜென்சி வரும்போது நமக்கு உடனடியாக மருத்துவ சிகிச்சை கிடைப்பது மட்டும் இல்லாமல் அந்த பில் கட்டும் போது ஏற்படும் அதிர்ச்சி வைத்தியத்திலிருந்தும் நம்மை நாமே பாதுகாத்துக் கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நாங்கள் நிச்சயமாக நம்புகிறோம். நீங்களும் இது பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு தெரிந்தவர்கள் அனைவரிடமும் இந்த வீடியோவை கொண்டு போய் சேருங்கள். ஏன் அப்படி கேட்குறோம்னா, ஒரு ஒரு நாங்கள் மருத்துவமனைக்கு போய் நிற்கும் போது அந்த பில் கவுண்டர்ல நின்றுட்டு இருக்கவங்களோட முக வாட்டத்தை பார்க்கும்போது அவ்வளவு பரிதாபமா இருக்கும். என்னடா பண்ண போறோம், எப்படி இந்த பில்லை கட்ட போறோம்னு சொல்லி அப்படியே சோகமா அவங்க அங்கே நின்றுட்டு இருப்பாங்க. இப்படிப்பட்ட ஒரு நிலை உங்களுக்கோ உங்களது நண்பர்களுக்கோ குடும்பத்தாருக்கோ வர வேண்டாம்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை எல்லாத்திடும் ஷேர் பண்ணுங்க. எல்லோருக்கும் இந்த தகவல்கள் தெரிய வேண்டும். அனைவருக்கும் இனிமையான முதுமை என்ற ஒற்றை குறிக்கோளுடன் தொடர்ந்து செயல்பட்டு வரும் பூங்காற்று யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களது ஆதரவை எங்களுக்கு தாருங்கள். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.